Mini world கப்பான ஐசிசி டிராபி கிரிக்கெட் மேட்ச்ல பாகிஸ்தானை Indian team one twenty four ரன்ஸ்ல வீழ்த்தி அபார வெற்றி பெற்றிருக்கு. இங்கிலாந்தோட பர்மிங்ஹம் நகர்ல பாகிஸ்தானும் இந்தியாவும் நேத்திக்கு மோதுனாங்க. இந்த போட்டியில டாஸ் ஜெயிச்ச பாகிஸ்தான் டீம் ஃபீல்டிங்கை செலக்ட் பண்ணாங்க. இந்தியன் டீமோட ரோஹித் சர்மா, ஷிகர் தவான் ரெண்டு பேருமே தொடக்க வீரர்களா களமிறங்கினாங்க. ஸ்டார்டிங்ல இருந்தே ரெண்டு பேரும் செம்மையான வேகத்துல ரன்களை குவிச்சாங்க. ஆட்டம் தொடங்கின கொஞ்ச நேரத்திலேயே Indian team nine point five ஓவர்ஸ்ல forty six runs எடுத்த நிலையில மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. இதனால மேட்சை நிறுத்திட்டாங்க. மழை நின்னதுக்கு அப்புறமா மறுபடியும் மேட்ச் ஸ்டார்ட் ஆச்சு. ரோஹித் சர்மா செவன்டி டூ பால்ஸ்ல பிப்டி ரன்ஸ் எடுத்திருந்தாரு. சிக்ஸ்டி எயிட் ரன்ஸ் எடுத்திருந்த தவான் அவுட் ஆனாரு. அப்போ இந்தியா ஒரு விக்கெட் இழப்புக்கு ஒன் தேர்ட்டி சிக்ஸ் ரன்ஸ் எடுத்திருந்தாங்க. இதுக்கப்புறமா கோலி களமிறங்கினாரு. Indian team thirty three point one ஓவர்ஸ்ல ஒரு விக்கெட் இழப்புக்கு ஒன் செவன்டி த்ரீ ரன்ஸ் எடுத்திருந்த நிலையில மறுபடியும் மழை பெஞ்சுது. அப்போ Rohit Sharma seventy seven runs, Kohli twenty four ரன்ஸோட களத்துல இருந்தாங்க. மழை கண்டினியூஸா பெஞ்சதுனால நேத்துக்கு போட்டி ஃபார்ட்டி நைன் ஓவர்ஸா குறைக்கப்பட போறதா முதல்ல அனௌன்ஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறமா ஃபார்ட்டி எயிட் ஓவர்ஸா குறைச்சாங்க. நைன்டி ஒன் ரன்ஸ் எடுத்த நிலையில ரோஹித் சர்மா ரன் அவுட் ஆனாரு. அவர் ஒன் ஹண்ட்ரட் அண்ட் நைன்டீன் பால்ஸ்ல செவன் பவுண்டரிஸ் ரெண்டு சிக்ஸர்ஸா விளாசி இருந்தாரு. ரோஹித் அவுட் ஆகும்போது இந்தியன் டீம் ரெண்டு விக்கெட் இழப்புக்கு ஒன் நைன்டி டூ ரன்ஸ் எடுத்திருந்தது. களத்துல இருந்த கோலியோட யுவராஜ் கை கோர்த்தாரு. டுவெண்ட்டி நைன் பால்ஸ்ல யுவராஜ் சிங் ஹாஃப் செஞ்சுரியை அடிச்சாரு. அவர் தேர்ட்டி டூ பால்ஸ்ல பிப்டி த்ரீ ரன்ஸ் எடுத்த டைம்ல யுவி அவுட் ஆனாரு. அப்போ ஃபார்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் டூ ஓவர்ஸ்ல இந்தியன் டீம் மூணு விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து டூ எயிட்டி ஃபைவ் ரன்ஸ் எடுத்திருந்தாங்க. கோலி பிப்டி எயிட் பால்ஸ்ல பிப்டி ரன்ஸை கிராஸ் பண்ணியிருந்தாரு. யுவி பெவிலியனுக்கு திரும்பின நிலையில ஹர்திக் பாண்டியா மறுபடியும் களத்துக்கு வந்தாரு. லாஸ்ட் ஓவர்ல ஃபர்ஸ்ட் த்ரீ பால்ஸை அடுத்தடுத்து சிக்ஸர் ஆக்கி பறக்க விட்டு மிரட்டினாரு பாண்டியா. ஃபார்ட்டி எயிட் ஓவர்ஸ் முடிவுல இந்தியன் டீம் மூணு விக்கெட் இழப்புக்கு த்ரீ ஹண்ட்ரட் நைன்டீன் ரன்ஸ் எடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறமா பாகிஸ்தான் களத்துக்கு வந்தாங்க. அந்த டீம் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ஓவர்ஸ்ல டுவெண்ட்டி டூ ரன்ஸ் எடுத்த நிலையில மழையால மறுபடியும் ஆட்டம் பாதிக்கப்பட்டது. மழை கண்டினியூஸா பெஞ்சதுனால டிஎல்எஸ் முறைப்படி ஃபார்ட்டி ஒன் ஓவர்ஸா குறைச்சாங்க. ஃபார்ட்டி ஒன் ஓவர்ஸ்ல டூ எயிட்டி நைன் ரன்ஸ் எடுத்தா பாகிஸ்தான் ஜெயிச்சிடலாம் அப்படின்னுட்டு கோல் நிர்ணயிக்கப்பட்டது. நைன் ஓவர்ஸ் முடிவடைஞ்ச நிலையில பன்னெண்டு ரன்ஸ் மட்டுமே எடுத்திருந்த பாகிஸ்தானோட அகமது சேஷாத் அவுட் ஆனார். பிப்த் விக்கெட் விழுந்ததுதான் தாமதம். அதுக்கடுத்து வந்த எல்லா விக்கெட்ஸுமே சீரான இடைவெளியில பறி கொடுத்தது பாகிஸ்தான். ஒன் சிக்ஸ்டி ஃபோர் ரன்ஸ் எடுத்த நிலையில எல்லா விக்கெட்டுகளுமே இழந்தது பாகிஸ்தான். அதுக்கப்புறமா டக்வர்த் லெவல்ஸ் முறைப்படி Indian team one twenty four ரன்ஸ்ல ஜெயிச்சதா அறிவிச்சிருந்தாங்க. இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை பகிரலாம். மேலும் பல செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.